Hi guys, welcome to journey with thika. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபேமிலியாக ஒரு அவுட்டிங் விளாக் தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் டைமில் எங்கெங்கே போகிறோம், என்னென்ன பண்ணுறங்கிறத வந்து வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். யாரெல்லாம் போகிறோம் அப்படின்னா, நான், அண்ணன், அப்புறம் வந்து அத்தை, பெரியம்மா எல்லாருமே போகிறோம். ஸோ அப்படியே எங்களோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே போகிறோம்? பாய் சொல்லு, பாய். வாங்க வாங்க, பாய். சரி ஓகே, போலாம். அப்படிங்க வேற. அத்தைக்கு பாய் சொல்லிடு.
அத்தைக்கு பாய் சொல்லு. பாய்.
கிளம்பிட்டோம். அண்ணனும் பெரியம்மா முன்னால் போயிட்டுருந்தாங்க, நானும் அத்தையும் பின்னால் போயிட்டுருந்தோம். சரியான காற்று.
அண்ணா அந்த அண்ணா சொல்லுங்க. காற்று சவுண்டு வேற பயங்கரமா இருக்கு, அதனால உங்களை கேட்குமான்னு தெரியல.
அண்ணன் பெட்ரோல் பங்க் போயிருந்தான், அதனால தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
பப்ளு இங்க பாரு, இந்தா. ஏய் ஹாய் பப்ளு, ஹாய் சொல்லுமா. ஹாய் பப்ளு. நோஸ் எங்க இருக்கு? நோஸ், நோஸ். ஒரு சாய்பாபா டெம்பிள் தான் போறோம். அந்த வந்துட்டாங்க. ஓகே, அண்ணா வந்துட்டான். சரி கிளம்புவோமா?
நம்ம சாய்பாபா கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். மலைக்கு பக்கத்தில் தான் அந்த கோயில் இருக்குது. பார்க்குறப்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம வந்து தூரத்தில் தான் பார்த்துருக்கோம் மலையெல்லாம். இப்போ வந்து மலை கிட்டேயே வந்து நிற்கிறவங்கப்போ நல்லா இருந்துச்சு. இந்த இடமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது பார்த்தீங்களா? அது இல்லாமல் சரியான காற்று, நல்லா அமைதியான ஏரியாவும் கூட, அதனால் நல்லா இருந்துச்சு. எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வந்து ரொம்பவே ஜாலி போல்.
ஓகே, ஃபைனலி நம்ம வந்துட்டோம். இது எந்த பிளேஸ் அப்படிங்கிறத வந்து சொல்லுங்க. நெல்லையில் இருக்கிறவங்களுக்கு மோஸ்ட்லி தெரியும். அதர் ஸ்டேட் அண்ட் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எந்த ஏரியா அப்படிங்கிறது வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.
நானும் அண்ணனும் சும்மா ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். இதுக்கு முன்னால் தான் வந்து கோயில், பக்கத்தில் தான், நடந்து போகிற தூரம் தான். லைட்டிங் போயிட்டுனா ஃபோட்டோஸ்லாம் எடுக்க முடியாது இல்லையா, அதனால் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டு குட்டி வால்ஸ் வந்து ஓடி ஆடி விளாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ எங்கள் அண்ணன் வந்து அவங்க கூட விளாண்டுட்டு இருந்தான். அது ஈவினிங் டைம் வேறையா, ஸோ நல்லா இருந்துச்சு அந்த பிளேஸ். எங்களுக்கே எவ்வளோ சந்தோஷம்னா குட்டீஸ்க்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதனால தான் குதூகலத்தில் ஓடி ஆடி துள்ளி குதிச்சுட்டு கிடந்தாங்க. இதுதான் சாய்பாபா கோயில் வாசல். நல்ல டிஸ்டன்ஸு, இடம்லாம் நிறைய இருந்துச்சு. அது இல்லாமல் பார்க்குறதுக்கு எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்களேன். ஒரு சின்ன பேக்கெட் கவரோ கீழே எதுவுமே கிடையாது. அவ்வளோ நீட்டாக வச்சுருந்தாங்க. லாங் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஊருக்கு பிளேசஸ்க்கு இந்த மாதிரிலாம் போயிருக்கேன். நம்ம ஊரில் இவ்வளோ பக்கத்தில் வச்சுட்டு இங்கே வராமல் இருந்திருக்கமே இவ்வளோ நாள் அப்படின்னு தோணுச்சு. அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. நீங்கள் போக போக வீடியோக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். பில்டிங்கோட தீமே ஃபுல் ஒயிட்டு தான். லைட்ஸ் எல்லாம் போட்டு எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்களேன். கூட்டம் இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. யார் வந்தாலுமே ஃப்ரீயாக வந்துட்டு போகலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாபா கோயிலையே இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் எப்படி பில்டிங் இருக்கோ அதே மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்களேன். இதுவுமே பார்க்குறதுக்கு வந்து க்யூட்டாக இருந்துச்சு. எங்கள் அண்ணன் என்ன பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்கள், தியானத்தில் உட்காந்துட்டான். ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டு சைடுமே வந்து வாசல்லாம் நல்லா ஃப்ரீயாக விட்டுருந்தாங்க. அண்ணன் மட்டும் ஆல்ரெடியே வந்திருக்கான். நான் பெரியம்மா அத்தைலாம் வந்து ஃபஸ்ட் டைம் தான் இங்கே வரோம். ஸோ அதனால் பெரியம்மா அத்தைலாம் நல்லா சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க.
அது என்ன பிள்ளையாரானே? ம்.
கீழே ஒரு ஃப்ளோரு, மேலே ஒரு ஃப்ளோர் இருக்குது. நம்ம இன்னும் கீழே தான் பார்த்துட்ருக்கோம், இன்னும் மேலே போகல.
நீ கும்பிடுமா, இங்க வா.
அப்படி இங்க என்ன சாமி கும்பிடு, எப்படி சாமி கும்பிடுவேன்?
இங்க வா, இங்க இங்க இங்க. கும்பிடு, இதை தொட்டு கும்பிடு.
ம், வெரி குட். சாமி தட்டி கும்பிடு, எப்படி கும்பிடுவேன்? ஆ, அக்கா கும்பிடுறா பாரு. Good good. எப்படி பெரியமா இருக்கு கோயில்?
கோயில் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
செம்ம சூப்பராக இருக்கு. ஒரு மன
நல்லா சுற்றி பார்க்கறதுக்கு நல்ல குளிர்ச்சியா இயற்கையா நல்லா இருக்கு.
இயற்கையாக இருக்குது.
ம் ம்.
அது இல்லாமல் ஒயிட்னாலே வெண்மையாக இருந்தாலே வந்து அது ஒரு பாசிட்டிவாக தான் இருக்கும்.
நல்லா இருக்கு.
அவ்வளோ ஒரு நீட்டாக வச்சுருக்காங்க பாருங்க.
ம் ம்.
நமக்கே ஒரு மைண்டெலாம் அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும், அவ்வளோ ஃப்ரெஷ்னஸாகவும் இருக்கும். ஸோ உங்களுக்கு எதுவும் டைம் இருந்துச்சுன்னா வாங்க. வந்தோடனே உங்கள் கவலையெல்லாம் மறக்கிறதுக்கு இது ஒரு நல்ல பிளேஸாக கூட இருக்கும். அவ்வளோ அமைதியான பிளேஸு.
யாராச்சும் நெல்லையில் இருந்தவங்க யாராச்சும் இங்கே வந்திருந்தீங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள்.
மோஸ்ட்லி நிறைய பேர் வந்திருப்பாங்க இங்கே.
சரி, நம்ம வந்து இப்போ தான் கீழே உள்ளதெல்லாம் பார்த்துருக்கோம். இன்னும் நம்ம மேலே போய் பார்க்கணும்.
மேலே போ.
இன்னும் மேலே வேறு இருக்குது. என்னென்ன
ஆ ஓகே, போகலாம்.
எவ்வளோ நேரம்னாலும் உட்காந்துட்டே இருக்கலாம் போல் இந்த கோயிலில், அந்த மாதிரி இருக்குது. சரி ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட்டு மேலே போய் பார்ப்போம். ஃபுல்லாக க்ரீனில் இருக்குது பாருங்க. மிஸ்ஸுங்க வாயேன், அவள்கிட்ட கேட்பேன் எப்படி இருந்துச்சு. மிஸ்கிட்ட இந்த பிளேஸ் உனக்கு எப்படி இருக்கு? இந்த பிளேஸை பார்க்குறப்ப உனக்கு எப்படி இருக்கு?
இதே மாதிரி நான் பார்த்ததே கிடையாது.
பார்த்ததே கிடையாது. நாங்கள் தான் நிறைய இடத்துக்கு கூட்டு போயிருக்கோம்ல. கூட்டு போன இடத்துக்கு
நீ இந்த கோயிலுக்கே கூட்டு வந்தது கிடையாது.
இந்த கோயிலுக்கு கூட்டு வந்தது இல்லை. ஆனா இந்த மாதிரி வேற கோயில் இருந்தது இல்லைன்னு சொல்றியா? Okay, happy.
Happy jolly.
இங்க நல்ல பயங்கர காத்து, அதனாலதான் வந்து இவ கூந்தல் வந்து இப்படி ஆகி போச்சு. கிளிப்பு கிப்பெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வர அப்படி வந்தா.
இப்போ தான் நம்ம மேலே இருக்கிற ஃப்ளோருக்கு வந்திருக்கோம். இதுவுமே சேம் கீழே இருக்கிற மாதிரியே தான் மேலே இருக்குது. கீழே வந்து பாபா ஃபோட்டோவாக ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து பாபாவே வந்து தத்ரூபமாக வச்சுருக்காங்க. எல்லோ கலர் லைட் செட்டப்பில் பாபா இருந்தாங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது.
என்ன பண்ற? என்ன பண்ற? இந்த காத்தை விட்டு எந்திரிச்சு வர மனசு இல்ல போல உனக்கு.
அவ்வளோதான், நாங்கள் வந்து பாபா டெம்பிளை சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஆனால் எங்களுக்கு வர மனசே இல்லை தான். நீங்கள் யாராச்சும் இந்த டெம்பிள் போயிருந்தீங்க அப்படின்னா சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரீ டைமில் வந்து நீங்கள் இங்கே போயிட்டு வாங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. லைட்டிங்லாம் போக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம போனது வந்து ஈவினிங் டைமு. மார்னிங் ஆறு ஆஃப்டர்நூன் போயிருந்தோன்னா இன்னுமே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கலாம். ஸோ இதுவுமே எங்களுக்கு வந்து மனசு ரொம்ப திருப்தி தான். எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வர மனசே இல்லை. ஏன்னா அவங்க ஓடி ஆடி விளையாடுறதுக்கு அப்படி ஒரு பிளேஸும் கூட. நெக்ஸ்ட்டு எங்கே போகிறோம் அப்படிங்கிறத பார்ட் 2ல் பாருங்கள்.